இது Bony நியூஸின் ஐரோப்பிய செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்பு செய்திகள். பிரித்தானியாவில் பாஸ்போர்ட் விண்ணப்பங்களுக்கான கட்டணங்கள் உயர்வு. பிரித்தானியாவில் வாழும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த வரலாற்றறிஞர் விதிகளை மீறியதாக கூறி நாடு கடத்தப்படும் வாய்ப்பு. பிரான்ஸ் அரசு எதிர்காலத்தில் போரிலிருந்து மக்களை பாதுகாக்க உயிர் பிழைப்புக்கான ஒரு புதிய கையேட்டை உருவாக்க திட்டம். ஜெர்மனியின் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்றத்தில் முறையீடு. ஜெர்மனியில் ஓடும் டிராமில் ஒரு பெண் மீது திரவ எரிபொருளை ஊற்றி தீ வைத்த சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
பிரித்தானியாவில் பாஸ்போர்ட் விண்ணப்பங்களுக்கான கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளன. இது ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் அமலுக்கு வரும். இந்த மாற்றம் புதிய பாஸ்போர்ட் விண்ணப்பதாரர்கள் மற்றும் புதுப்பிப்பு செய்ய விரும்புவோருக்கு பொருந்தும். பிரித்தானியாவுக்குள் இருந்து ஒன்லைன் மூலம் செய்யப்படும் பாஸ்போர்ட் விண்ணப்பத்திற்கான கட்டணம் பெரியவர்களுக்கு முன்னர் எண்பத்து எட்டு புள்ளி ஐம்பது பவுண்டிலிருந்து தொன்னூற்றி நான்கு புள்ளி ஐம்பது பவுண்டாக உயர்கிறது. குழந்தைகளுக்கான கட்டணம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது பவுண்டிலிருந்து அறுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பது பவுண்டாக அதிகரிக்கிறது. அடுத்ததாக, தபால் மூலம் விண்ணப்பிக்கும் போது பெரியவர்களுக்கு இதுவரை நூறு பவுண்டாக இருந்த கட்டணம் நூற்றி ஏழு பவுண்டாகவும், குழந்தைகளுக்கு அறுபத்தி ஒன்பது பவுண்டாக இருந்த கட்டணம் எழுபத்தி நான்கு பவுண்டாகவும் அதிகரிக்கிறது. மேலும் பிரீமியம் சேவையை பயன்படுத்தி விரைவாக பாஸ்போர்ட் பெற விரும்புவோருக்கு கூடுதல் கட்டணம் விதிக்கப்படுகிறது. இந்த சேவைக்கான கட்டணம் பெரியவர்களுக்கு இருநூற்றி ஏழு புள்ளி ஐம்பது பவுண்டில் இருந்து இருநூற்றி இருபத்தி இரண்டு பவுண்டாகவும், குழந்தைகளுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஐம்பது பவுண்டிலிருந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது பவுண்டாகவும் உயர்ந்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து பிரித்தானிய பாஸ்போர்ட் பெற ஒன்லைன் மூலம் விண்ணப்பிப்பவர்களுக்கு கட்டணங்கள் முறையே பெரியவர்களுக்கு ஏழு பவுண்டாகவும் குழந்தைகளுக்கு நான்கு புள்ளி ஐம்பது பவுண்டாகவும் உயர்வு காண்கிறது. இந்த மாற்றங்கள் பயணத் திட்டங்களை பாதிக்கக்கூடும் என்பதால் பொதுமக்கள் தங்களின் பாஸ்போர்ட் விண்ணப்பங்களை முறையாக முன்கூட்டியே சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. பிரித்தானியாவில் வாழும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான வரலாற்றறிஞர் மணி கார்னிகா தத்தா விதிகளை மீறியதாக கூறி நாடு கடத்தப்பட வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. பிரித்தானிய விதிகளின்படி I L R எனப்படும் இன்டெஃபினிட் லீவ் டு ரிமைன் விண்ணப்பதாரர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் ஐநூற்று நாற்பத்து எட்டு நாட்களுக்கு அதிகமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடாது. ஆனால் மணி கார்னிகா ஆய்வுகளுக்காக அறுநூற்று தொன்னூற்று ஒன்று நாட்கள் இந்தியாவில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மணிகார்னிகா தனது பன்னிரண்டு ஆண்டுகால பிரித்தானிய வாழ்க்கையை நினைவு கூர்ந்து இவ்வாறு நாடு கடத்தப்படும் நிலை ஏற்படும் என எதிர்பார்க்கவில்லை என கூறினார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அக்டோபரில் அவர் மற்றும் அவரது கணவர் டாக்டர் சௌவிக் நஹா ஐஎல்ஆருக்கு விண்ணப்பித்தனர். ஆனால் டாக்டர் நஹாவின் விண்ணப்பம் ஒப்புக்கொள்ளப்பட்ட போதிலும் மணிகார்னிகாவின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. மேலும் நீதிமன்ற மறுபரிசீலனையும் யூகே ஹோம் ஆபீஸ் நிராகரித்தது. மணிகார்னிகாவின் வழக்கறிஞர் நாகா கந்தையா இதுபோன்ற முடிவுகள் உலகளாவிய அகடமிக் திறமைகளை கவர்வதை பாதிக்கும் என கூறி சட்ட வழியில் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். மேலும் இந்தியாவில் மேற்கொண்ட ஆய்வுகள் மணிகார்னிகா ஆய்வுப் பணிக்கு தேவையானவை. பிரித்தானிய கல்வி உலகில் முன்னணியில் இருக்க விரும்பினால் திறமையாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போதைய நிலைமைக்கேற்ப ஹோம் ஆபீஸ் இவ்வழக்கை மீண்டும் மூன்று மாதங்களில் பரிசீலிக்க ஒப்புக்கொண்டுள்ளது. பிரான்ஸ் அரசு எதிர்காலத்தில் போர், இயற்கை பேரழிவு அல்லது சுகாதார நெருக்கடி போன்ற அவசர நிலைகள் உருவாகும் சூழலில் மக்களை எப்படி பாதுகாக்கலாம் என்பதற்காக உயிர் பிழைப்புக்கான ஒரு புதிய கையேட்டை உருவாக்கி வருகிறது. இந்த திட்டம் ரஷ்யாவின் அச்சுறுத்தல் அதிகரித்து வரும் சூழலில் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவை முழுமையாக நம்ப முடியாது என்ற நிலைக்கு வந்துள்ளதை அடுத்து முன்னெடுக்கப்படுகிறது. இந்த கையேட்டில் பொதுமக்கள் தங்களை மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினரை எப்படி பாதுகாக்க வேண்டும், திடீர் அச்சுறுத்தல்கள் ஏற்படும் போது எவ்வாறு செயல்பட வேண்டும், சமூக பாதுகாப்பு நடவடிக்கைகளில் எவ்வாறு ஈடுபடலாம் என்பதற்கான வழிமுறைகள் இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் ஆபத்து நேரத்தில் உயிர் பிழைக்க உதவியாக ஒரு சர்வைவல் கிட் வைத்திருக்க வேண்டும் எனவும், அதில் குறைந்தபட்சம் ஆறு லிட்டர் தண்ணீர், பத்திற்கும் மேற்பட்ட டின் உணவுப் பெட்டிகள், பேட்டரிகள், டார்ச், காய்ச்சல் மாத்திரைகள், உப்பு கரைசல் மற்றும் முதல் உதவி பொருட்கள் இருக்க வேண்டும் எனவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மேக்ரான் ரஷ்யாவின் அச்சுறுத்தல் ஒரு பெரிய ஆபத்தாக மாறலாம். அத்தகைய சூழலில் அமெரிக்கா நமக்கு உதவும் என நம்புகிறோம். ஆனால் அவர்கள் உதவவில்லை என்றால் பிரான்ஸ் தனது பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயார் என தெரிவித்தார். ஜெர்மனியின் தலைநகரமான பெர்லினில் குடியுரிமை வழங்கும் அலுவலகங்களை எதிர்த்து ஆயிரத்திற்கும் அதிகமானோர் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு தங்களது குடியுரிமை விண்ணப்பங்களை பரிசீலிப்பதில் ஏற்பட்ட தாமதத்திற்காக பெர்லின் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்றத்தில் முறையிட்டுள்ளனர். ஜெர்மனியில் குடியுரிமைக்கு விண்ணப்பித்தவர்கள் மூன்று மாதங்களாகியும் எந்த முடிவும் பெறவில்லை என்றால் சட்டப்படி வழக்கு தொடர முடியும். இந்த உரிமையை பயன்படுத்தி பெர்லினில் மட்டும் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டு பேர் தங்கள் விண்ணப்பங்களை பரிசீலிக்க வற்புறுத்தும் விதமாக நீதிமன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பெர்லின் புலம்பெயர்தல் அலுவலகங்கள் தற்போதைக்கு கடும் பணிச்சுமையை எதிர்கொண்டு வருகின்றன. அதிக எண்ணிக்கையிலான குடியுரிமை விண்ணப்பங்கள் வருவதுடன் அலுவலர்களின் பற்றாக்குறை கூட இந்த சிக்கலை மோசமாக்கியுள்ளது. இதை சமாளிக்க ஃபெடரல் நிலைமட்டத்தில் இணைய வழியில் விண்ணப்பங்களை பரிசீலிக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது.
ஆனால் இது எதிர்பாராத விதமாக நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் தேங்கச் செய்தது. தற்போது நிலைமை சற்று மேம்படத் தொடங்கியிருந்தாலும் இன்னும் ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட வேண்டியுள்ளது. இந்த நீண்டகால சிக்கலை கவனத்தில் கொண்டு தங்களது விண்ணப்பங்களை விரைவாக செயல்படுத்த வைக்க ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டு பேர் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஜேர்மனியில் ஓடும் டிராமில் ஏற்பட்ட பயங்கர சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. துரிங்கியா மாகாணத்தில் உள்ள ஜெரா நகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஓடும் டிராமில் ஒரு பெண் மீது திரவ எரிபொருளை ஊற்றி தீ வைத்த சம்பவம் நிகழ்ந்தது. அச்சமயம் பயணிகள் உடனடியாக அவசர பொத்தானை அழுத்தி டிராமை நிறுத்தினர். இதை பயன்படுத்திக் கொண்டு குற்றவாளி தப்பிச் சென்றார். டிராமின் சாரதி விரைவாக செயல்பட்டு அந்த பெண் மீது பற்றிய தீயை அணைத்தார். பின்னர் நாற்பத்து ஆறு வயதான அந்த பெண் அவசரமாக ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த கொடூர சம்பவத்தில் முக்கிய திருப்பமாக நாற்பத்து ஆறு வயது நபர் ஒருவர் தாமாக முன்வந்து போலீசில் சரணடைந்துள்ளார். அதிர்ச்சியளிக்கும் வகையில் அவர் அந்த பெண்ணின் கணவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசார் இந்த சம்பவத்தை கொலை முயற்சி வழக்காக பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.